இந்த வெயில் காலத்தில் பார்த்திங்கன்னா என்னமோ எதுவுமே சாப்பிட்றதுக்கே பிடிக்கிறதில்ல. அந்த மாதிரி நேரத்தில் ஒரு ரசம் இருந்தாலும் சரி, ஒரு துவையல் இருந்தாலும், ஒரு எதுவுமே வேண்டாம், ஒரு முட்டை இருந்தால் போதும்னு நினைக்கிறவங்களுக்கு இந்த மாதிரி செஞ்சு சாப்பிட்டுக்கலாம். இன்றைக்கி முட்டை பொரியல் சாதாரணமாக செய்யாமல் இன்றைக்கி கொஞ்சம் அதில் தக்காளி, வெங்காயம், இஞ்சி பூண்டு பேஸ்ட்லாம் போட்டு ஒரு பொரியல் பண்ண போகிறோம். வாங்க, இது எப்படி நல்லா டேஸ்ட்டாக எல்லாருக்கும் பிடிச்ச மாதிரி இந்த ரசம் சாதத்துக்கு ஏற்ற மாதிரி எப்படி செய்யலாம் அப்படிங்கிறத வீடியோக்குள்ளே போய் பார்ப்போம். அதுக்கு ஒரு பொடியும் நான் வந்து இன்றைக்கி உங்களுக்கு சொல்லித்தரேன். அதை வச்சுட்டிங்கன்னா ஒரு வாரத்துக்கு உங்களுக்கு வந்து அந்த பொடி வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும். எலுமிச்சம்பழம் அளவுக்கு புளியை தண்ணியில் ஊற வச்சிடலாம். ஊற வச்சு நம்ம பொடி அரைக்கிறதுக்கு போயிடலாம். அதுக்குள்ளே இந்த புளியும் வந்து நல்லா ஊறிடும். இந்த ஸ்பூன்லேயே ஒரு ஸ்பூன் அளவுக்கு துவரம் பருப்பை எடுத்துக்கலாம். இந்த ஸ்பூன்லேயே ஒரு ஸ்பூன் அளவுக்கு கடலைப்பருப்பை எடுத்துக்கலாம். இதிலே 3 ஸ்பூன் அளவுக்கு முழு மல்லி எடுத்துக்குவோம். 3 ஸ்பூன் அளவுக்கு ஜீரகம், 1.5 ஸ்பூன் அளவுக்கு மிளகு, இதிலே 1/4 ஸ்பூன் அளவுக்கு பெருங்காயம், இதில் ஒரு 10 வெந்தயம், அதாவது 10 வெந்தயம் போட்டுக்கலாம். இதிலே ஒரு இணுக்கு அளவுக்கு கருவேப்பிலையும் போட்டுக்குவோம். லேசாக சூடு ஏறினா மட்டும் போதும். ஏன்னா கடலைப்பருப்பும் துவரம் பருப்பும் மட்டும் உங்களுக்கு கொஞ்சம் சூடு ஏறட்டும். ஸ்டவ்வை வந்து ஸ்லோவாக வச்சுட்டு இதுக்கு வந்து ஒரு 4 காஞ்ச மிளகா போட்டிருக்கேன். பாருங்க, இந்த அளவுக்கு வறுத்தா போதும். இப்போ இதை எடுத்துடலாம். இதை எடுத்து ஒரு மிக்சி ஜாருக்கு மாற்றிக்கலாம். பாருங்க, இதை நல்லா ஆறட்டும். ஆறுனதுக்கப்புறம் இதை பொடி பண்ணிட்டு வந்துடலாம். பாருங்க, இதுலேயே வந்து ஒரு 1/4 ஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிடலாம். பாருங்கள், அருமையான ரசப்பொடி நல்லா ஜம்முன்னு ரெடி ஆயிடுச்சு. இப்போ இதை வச்சுட்டு நம்ம ரசம் வச்சிடலாம். இப்போ நான் காமிச்ச புளி இருக்கு இல்லைங்களா, அதை வந்து கரைச்சி வச்சுருக்கேன். இதை எடுத்து இதில் ஊற்றிடலாம். நல்லா கரைச்சிட்டு ஊற்றிக்கலாம்.
பாருங்கள், இப்போ என்ன பண்ணலாம், இது எல்லாமே எடுத்து இதில் ஊற்றிடலாம். பாருங்கள், கையில் நம்ம இது பண்ணாலும் இதில் எவ்வளோ வந்து தூசி இருக்குது பாருங்கள். அதனால் இந்த மாதிரி ஒரு வடி வச்சு வடிச்சிட்டோம் அப்படின்னா நமக்கு நல்லா சுத்தமாக இருக்கும். இது எடுத்துருவோம். எடுத்துட்டோம்னு வைங்களேன், நல்லா ஈஸியாக கரைக்கிறதுக்கு நல்லா வரும். அதனால் ஒரு தக்காளி நல்லா பெருசாக போட்டிருக்கேன். ஏன்னா நான் வந்து நிறைய ரசம் வைக்க போகிறேங்கிறதுனால ஒரு தக்காளி பெருசாக போட்டிருக்கேன். இதுலேயே நம்ம என்ன பண்ணுவோம், பூண்டு வந்து நமக்கு இந்த தோலோடு தட்டி போடுறது தான் நல்லாயிருக்கும். அதனால் 6 பல்லு பூண்டை நம்ம தட்டி எடுத்து வச்சுக்கலாம். பாருங்கள், இப்போ வந்து பெரிய தோலாக இருக்குது பாருங்கள், அதெல்லாம் எடுத்துடலாம். இந்த தோலோடு நசுக்கும் போது என்ன ஆகும், இதோட சாரெல்லாம் வெளியில் போகாது அப்படிங்கிறதுக்காக அப்படியே நம்ம நசுக்குவோம். ஆனால் டேஸ்ட்டும் இந்த மாதிரி நசுக்கி போடும் போது நல்லாயிருக்கும். அதுக்காக இப்போ இதில் கொஞ்சமாக கொத்தமல்லி இலையும் எடுத்துக்கலாம். இதையும் பிச்சு போட்டுருவோம். போட்டுட்டு நல்லா ஒரு இணுக்கு அளவுக்கு கருவேப்பிலையும் போட்டுடலாம். தேவையான அளவுக்கு உப்பும் போட்டுடலாம். இந்த பொடியிலேருந்து நம்ம என்ன பண்ணுவோம், நல்லா ஒரு ஸ்பூன் அளவுக்கு எடுத்துக்கலாம். நம்ம வைக்கிற ரசத்தை பொறுத்து நீங்கள் கூடவோ குறைக்கவோ போட்டுக்கோங்க. நான் வந்து இன்றைக்கி 1.25 ஸ்பூன் அளவுக்கு இந்த ரசப்பொடி சேர்க்குறேன். இது அப்படியே நீங்கள் ஒரு பாட்டிலில் போட்டு வச்சிட்டிங்க அப்படின்னா ரொம்ப நல்லாயிருக்கும். பாருங்க, கொஞ்சமாக மஞ்சள் தூள் மட்டும் சேர்த்துக்குவோம். பாருங்க, இதை வந்து நல்லா இந்த மாதிரி பிசைஞ்சு விட்டுக்கலாம். பாருங்க, தேவையான அளவுக்கு தண்ணியும் ஊற்றிக்கலாம். இந்த அளவுக்கு ரசம் வச்சுக்கலாம். நல்லா கரைச்சி வச்சுருக்கோம். இப்போ வாங்க, இப்போ தாளிச்சிடலாம். இதில் வந்து ஒரு ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் ஊற்றிக்குவோம். ரொம்ப எண்ணெய் ஊற்றணும்னு அவசியம் இல்லை, ஒரு ஸ்பூன் அளவுக்கு ஊற்றுனீங்கன்னா போதும். இப்போ முட்டை செய்யறதுக்கு நம்ம என்ன பண்ணலாம், இதில் ஒரு 2 ஸ்பூன் அளவுக்கு நல்லெண்ணெய், கடலெண்ணெய் எது வேணாலும் ஊற்றிக்கலாம். நல்ல வெங்காயம்லாம் கொஞ்சம் தாராளமாக போட்டு செஞ்சோம்னா நல்லாயிருக்கும் டேஸ்ட்டு. பச்சை மிளகா நறுக்கி வச்சுருக்கோம். இதில் 2 பச்சை மிளகா நறுக்கியிருக்கேன். இந்த 2 பச்சை மிளகாயை இதில் போட்டுருவோம். இதுலேயே நம்ம என்ன பண்ணுவோம், ஒரு 5 பல்லு பூண்டை தட்டி எடுத்து வச்சுருக்கேன், அதையும் போட்டுக்குவோம். இதுலேயே ஒரு இணுக்கு அளவுக்கு கருவேப்பிலை. இப்போ வந்து என்ன பண்ணியிருக்கேன், இதில் 3 பெரிய வெங்காயத்தை இந்த அளவுக்கு கட் பண்ணி வச்சுருக்கேன், இதையும் சேர்த்துக்குவோம்.
ஒரு கைப்பிடி அளவுக்கு சின்ன வெங்காயமும் எடுத்து வச்சுருக்கேன், இதையும் சேர்த்துக்கலாம். பாருங்க, இப்போ என்ன பண்ணலாம், இதுக்கு தேவையான அளவுக்கு, இந்த முட்டைக்கு தேவையான அளவுக்கு உப்பையும் இந்த ஸ்டேஜ்லேயே சேர்த்துக்குவோம். வெங்காயம் முக்கால்வாசி அளவுக்கு நல்லா வதங்கணும். வதங்குச்சுன்னா தான் நல்லாயிருக்கும் டேஸ்ட்டு. காஷ்மீரி சில்லி இருக்கு இல்லைங்களா, இது வந்து ஒரு ஸ்பூன் அளவுக்கு நான் சேர்க்குறேன். ஏன்னா நமக்கு வந்து கலர் வந்து நல்லாயிருக்கும். நார்மல் மிளகாய் வந்து ஒரு கால் ஸ்பூனோட கம்மியாக சேர்த்துக்கலாம், இந்த குட்டி ஸ்பூனில் தான். பாருங்கள், இதெல்லாம் நல்லா வதங்கிட்டு இருக்கும் போதே ஒரு ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட் போட்டுக்கலாம். பாருங்கள், எல்லாமே நல்லா வதங்கட்டும். இந்த ஸ்டேஜில் நான் என்ன பண்ணியிருக்கேன், ஒரே ஒரு தக்காளி, இந்த தக்காளியை இதில் சேர்த்துடலாம். அப்போ வந்து நல்லாயிருக்கும், மசால் மாதிரி இருக்கும். நமக்கு ரசத்துக்கு வச்சு சாப்பிடும் போது சாதாரண முட்டை பொரியல் செய்யறதுக்கும் இதுக்கும் நல்லா வித்தியாசம் இருக்கும். கொஞ்சமாக வச்சுட்டு சாப்பிட்டா கூட நம்ம ஒரு தட்டு சாதம் சாப்பிட்லாம், அந்த அளவுக்கு டேஸ்ட் நல்லாயிருக்கும், நல்லா வாசனையாகவும் இருக்கும். இப்போ அந்த ஒரு தக்காளியை இதில் போட்டுடலாம். ஒரு பிஞ்ச் அளவுக்கு உப்பு சேர்த்துக்கலாம். ஒரு கால் சிட்டிகை அளவுக்கு மிளகுத்தூள் சேர்த்துக்குவோம். மஞ்சள் தூள் ஒரு கால் சிட்டிகை அளவுக்கு எடுத்துக்கலாம். எடுத்துட்டு நல்லா அந்த மாதிரி முட்டையை நல்லா கலந்து விட்டுருவோம். இப்போ இதுலேயே என்ன பண்ணுவோம், நல்லா 1.5 ஸ்பூன் அளவுக்கு தேங்காய் துருவல் சேர்த்துக்கலாம். பாருங்கள், இந்த அளவுக்கு நல்லா வறுத்தாச்சு இல்லையா. இப்போ என்ன பண்ணுவோம், இந்த முட்டையை இதில் ஊற்றிடலாம்.
ஹை ஃப்ளேமில் வச்சுருவோம். நமக்கு வந்து முட்டை வந்து நல்லா பெருசு பெருசாக வேணும்னா இந்த மாதிரி திருப்பி போடலாம், சரிங்களா? இன்னும் நல்லா பொரியல் அப்படியே ரொம்ப பொடி பொடியாக வேணும்னா இந்த மாதிரி கலந்து விட்டோம் அப்படின்னா நல்லா வந்து மிக்ஸ் ஆயிரும். இப்போ இதில் நல்லா நிறைய கொத்தமல்லி கொஞ்சம் எடுத்து இதில் போட்டுருவோம். பாருங்கள், இது கலந்து விட்டுட்டே இருக்கலாம். இது கொஞ்சம் நேரம் வதங்கட்டும். அதுக்குள்ளே நம்ம ரசம் தாளிச்சிடலாம். பாருங்கள், இந்த ரசம் வைக்கிறதுக்கு நம்ம என்ன பண்ணலாம், ஒரு 1/4 ஸ்பூன் அளவுக்கு கடுகு போட்டுக்கலாம். கடுகு போட்டுட்டு நம்ம இதுலேயே வந்து ஒரு இணுக்கு அளவுக்கு கருவேப்பிலை போட்டுருவோம். காஞ்ச மிளகா 2 காஞ்ச மிளகா போட்டுருவோம். ஒரு காஞ்ச மிளகாயை கிள்ளி போட்டுருங்க. பெருங்காயம்லாம் ஏற்கனவே இந்த பொடியிலேயே போட்டிருக்கோம் அப்படிங்கிறதுனால நம்ம அதெல்லாம் எதுவுமே சேர்க்கணும்னு அவசியம் கிடையாது. பாருங்க, இப்போ என்ன பண்ணலாம், இந்த ரசத்தை எடுத்து இதில் ஊற்றிடலாம். ஸ்லோவாக வச்சுட்டு ஊற்றிக்கலாம். இந்த கிண்ணத்தில் கொஞ்சமாக தண்ணி ஊற்றிட்டு இதில் ஊற்றிடுவோம். இப்போ எடுத்து ஒரு பாத்திரத்துக்கு மாற்றிக்கலாம். கொதிச்சிருச்சுன்னா தான் ரசம் நல்லா இருக்காது. இப்போ ஒரு வாட்டி கலந்து விட்டுட்டோம் அப்படின்னா பாருங்கள், நல்லா ரசம் எல்லாமே நல்லா ஒரு மாதிரி சூடாகி அதிலோட பச்சை வாசம் போய் ரொம்ப நல்லாயிருக்கும். இறக்க போகிற நேரத்துக்கு கொஞ்சமாக மல்லி இலையை கொஞ்சமாக தூவி விட்டுட்டு எடுத்து வச்சு பரிமாறிக்கலாம். பாருங்கள், அருமையான சூப்பரான ரசம் நல்லா ஜம்முன்னு ரெடி ஆகிடுச்சு. இப்போ எடுத்து வச்சுக்கலாம்.
இது வந்து என்னோடய ஃப்ரெண்டு கிரேசி அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் ஸ்கூலுக்கு போகும்போது அவங்க வீட்டிலேருந்து அவங்க அம்மா வந்து அவங்களுக்கு செஞ்சு கொடுப்பாங்க. நாங்கள்லாம் அந்த முட்டை பொரியலுக்காகவே வெயிட் பண்ணிகிட்ருப்போம், அதை வாங்கி சாப்பிட்றதுக்காக. எங்கள் டிஃபன் பாக்ஸ் அவங்கக்கிட்ட கொடுத்துட்டு நாங்கள் வந்து என்ன பண்ணுவோம், இந்த முட்டை பொரியலை வாங்கி சாப்பிடுவோம். ரொம்ப நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ கூட நான் ஒரு வாட்டி அங்கே பல்லாவரத்துக்கு போயிருந்தேன். பல்லாவரம் போயிருக்கும் போது என் ஃப்ரெண்டுக்கிட்ட கேட்டேன், எப்படி கிரேசி அம்மா செஞ்சாங்க, எனக்கு அம்மா செஞ்சது இப்போ கூட நான் செஞ்சால் எனக்கு வரமாட்டேங்குது அப்படின்னு நான் சொல்லும் போது என் ஃப்ரெண்டு சொன்னால், அம்மா இப்படி தான் செய்வாங்க ஹேமா, நீ அந்த மாதிரி செஞ்சு பாரு, ரொம்ப நல்லாயிருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு. இது என் ஃப்ரெண்டு சொல்லி கொடுத்த இந்த முட்டை பொரியல், அதாவது முட்டை மசாலா பொரியல் ரொம்ப நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். அது என் ஃப்ரெண்டோட அம்மா செஞ்சு கொடுத்தது ரொம்ப நல்லா அருமையாக இருக்கும். இந்த வெங்காயம் எல்லாமே எடுத்து சாப்பிடும் போது பார்த்திங்கன்னா உள்ளுக்குள்ளெல்லாம் நல்லா மசால் உரைச்சி சூப்பராக இருக்கும். இதே மாதிரி ஒரு முட்டை பொரியலும் ரசமும் நான் சொன்ன ரசப்பொடியும் நீங்கள் செஞ்சு ரசம் வச்சு சாப்பிட்டு பார்த்துட்டு உங்கள் வீட்டில் இருக்கவங்க எல்லாருக்குமே பிடிச்சிருந்தது அப்படின்னாங்கன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மறந்துடாமல் கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங் Erode Ammachi Samayal. Thank you.